சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக ராசிக்கு சகாயமானவராக நட்புகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் நுழைந்து குருபகவானுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக நீண்ட காலங்களாக எதிர்பார்த்த நல்லயோகங்கள் ஏற்படக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை செவ்வாய் குருவின் சேர்க்கை துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. 2024 ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரையில் குருமங்கலயோகம் பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் பகவான் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்புகிரகமாக கருதப்படுகிறார். சூரியனின் பார்வையிலும் செவ்வாய் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே செவ்வாய் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சகாயமானவராக கருதப்படுகிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் செவ்வாய் அதிபதியாக இருக்கிறார். பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக ராசிக்கு 10ஆம் இடமாக ஜீவனஸ்தானத்திற்குள் குருவுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படக்கூடிய பொன்னான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் தொழில்துறையில் அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று தொழில்ஸ்தானத்தை பலப்படுத்துவதால் இது நன்மைகள் நிறைந்த மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே தொழிலில் மிகப்பெரிய அளவில் சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் கிடைக்கும். எந்தவிதமான விஷயமாக இருந்தாலும் அவற்றில் அதிகபட்ச வளர்ச்சிகளை பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் சனிபகவான் கண்டசனியாக இருந்தாலும் வக்ரம் பெற்றிருப்பதால் கண்டசனி பாதிப்புகள் குறைகிறது. எனவே அடுத்தடுத்து தொல்லைகள் விலகக்கூடிய விதத்தில் கிரகநிலைகளில் உருவாகக்கூடிய நல்ல மாற்றங்கள் மிக பலமான முன்னேற்ற வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகுவும் 2ஆம் இடத்தில் கேதுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ராகு கேதுக்கள் தங்களுடைய பயண காலகட்டத்தில் முக்கால்வாசி தூரத்திற்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் இவர்களால் பெரிய அளவிலான சிரமங்கள் இருக்காது. 7ஆம் இடத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் முதல் தர நன்மைகள் நிறைந்த விஷயமாக கருதப்படுகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் புத்திகாரகரான புதனுடனும் சுகாதிபதியான சுக்கிரனுடனும் சேர்க்கை பெற்று 12ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சந்திர பகவானும் பெரும்பாலும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கின்றபோது 10ஆமிடமான தொழில்ஸ்தானத்தில் மிகவும் பலமாக செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று ஜீவனஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் குருமங்கலயோகம் மிகவும் அதீதமாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வெற்றிகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அடுத்தடுத்து புதிய வளர்ச்சிகளுக்கான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவகிரகங்களிலேயே சக்தி வாய்ந்தவராக செவ்வாய் கருதப்படுகிறார். ஏனெனில் உங்களுடைய வாழ்க்கையில் சுப நிகழ்வுகள் ஏற்பட வேண்டுமென்றால் அதில் கண்டிப்பாக செவ்வாயின் பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. செவ்வாயின் அருளாசிகள் இல்லையென்றால் பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகள் கண்டிப்பாக தடைகளையும் தாமதங்களையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் இப்போது செவ்வாய் மிகவும் பலமுடன் குருவுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான வலுவான நல்ல முன்னேற்ற மகிழ்ச்சிகள் நிறைந்து கொடுக்கக்கூடிய சுப நிகழ்வுகளை அடுத்தடுத்து இனிதாக செய்வதற்கான யோகங்கள் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. செவ்வாய் ராசிக்கு 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளை வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான 10ஆம் இடத்திற்குள் மிகவும் பலமாக குருவுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல அதீதமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுகிறது. மேலும் நவகிரகங்களிலேயே சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகள் உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான். மற்ற எந்த கிரகநிலைகளுக்கும் சப்தம பார்வையைத் தவிர சிறப்பு பார்வைகள் வேறு எதுவும் இல்லை. எனவே செவ்வாயினுடைய சிறப்பு பார்வைகளும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பான காலகட்டங்களை கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. செவ்வாயின் பார்வைகள் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்கும் 4ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அபரிவிதமாக கிடைக்கிறது. செவ்வாயின் பார்வை ஜென்மராசியில் பதிவதால் பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகளில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகும். பொருளாதார முன்னேற்றத்திற்கு தடைகளாக இருந்த அனைத்து விஷயங்களும் உடைத்தெறியப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நிறைந்த வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையால் ஜென்மராசியை பார்ப்பதால் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான இனிமையான மகிழ்ச்சிகள் நிறைந்த செய்திகளை இந்த காலகட்டத்தில் மனநிறைவு பெறக்கூடிய விதத்தில் இனிதாக கிடைக்கிறது. செவ்வாய் தன்னுடைய அஷ்டம பார்வையால் ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானத்தை பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், கோர்ட்டு கேசு, வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள், பாகப்பிரிவினை, உடன்பிறந்தவர்களிடம் ஏற்பட்ட சங்கடங்கள் போன்றவை அனைத்தும் பலமாக விலகக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் அதிகபட்ச நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. செவ்வாய் குருவுடன் இணைந்து செவ்வாயும் குருவும் தங்களுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார்கள்.
எனவே குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளுக்கு குறையில்லாமல் மனதிற்கு மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய எல்லாவிதமான சுப நிகழ்வுகளையும் இந்த காலகட்டத்தில் அருமையாக சந்திப்பதற்கான யோகங்கள் ஏற்படுகிறது. எனவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதங்களான தடைகள் தாமதங்கள் அத்தனையும் உடைத்தெறிந்து முன்னேற்ற யோகங்களை மிகவும் பலமாக பெறுவீர்கள். மேலும் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகளும் பெருமளவில் குறையும். குடும்ப ரீதியாக குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை பிறக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான யோகங்கள் உண்டு. செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுப்பதால் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டசனியின் ஆதிக்கமிருந்தாலும் குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல இனிதான சுப நிகழ்வுகளை மிகவும் பலமாக சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த மாதிரியாக கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தும் குடும்ப வாழ்க்கையிலும் மேலும் பல விஷயங்களிலும் நல்லபல யோகங்களை சந்திக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருத்தங்கள் விலகக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான மாற்றங்களை செவ்வாய் குரு சேர்க்கையின் காரணமாக உறுதி செய்கிறது. இதை நீங்கள் உங்களுடைய அனுபவபூர்வமாக உணர முடியும். நல்லபல முன்னேற்ற யோகங்களை அனுபவபூர்வமாக உணர்வதோடு மட்டுமில்லாமல் அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியாக பல்வேறு விதங்களான நெருக்கடிகளுக்கு ஆளான உங்களுக்கு எல்லாவிதமான நெருக்கடிகளும் விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் மன நிறைவு பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்திலும் இருக்கக்கூடிய சிரமங்கள், கடுமையான பணிச்சுமை போன்றவைகள் கண்டிப்பாக நீங்குகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு விதங்களான சலுகைகள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என பல்வேறு விதங்களான நன்மைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவை அனைத்தும் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. உற்றார் உறவினர்கள் நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை பிறக்கும். உத்தியோகம் ரீதியாக இருந்து வந்த கடுமையான நெருக்கடிகள் நீங்குவதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் மிகச்சிறப்பாக கைகூடும். உங்களுடைய திறமைகளுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் வேலை தொழில் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் துவங்கக்கூடிய யோகங்கள் கிடைத்து அவற்றை வெற்றிகரமாக செய்து முடித்து லாபங்களை நிறைந்து பெற முடியும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான யோகங்களும் கிடைக்கிறது. புதிய நிலம், தொழில் ரீதியான அணுகுமுறை, சொந்த கட்டிடத்தில் தொழிலை மாற்றுவது என அனைத்துமே மனதிற்கு நிறைவை தரக்கூடிய விதத்தில் மிகவும் சிறப்பாக அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான மகிழ்ச்சி நிறைந்த நல்லபல காரியங்கள், மத்திய மாநில அரசின் சலுகைகள் உள்ளிட்ட பல நல்ல விஷயங்கள் மிகச்சிறப்பாக நடந்தேறும்.
மேலும் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், நிதி நிறுவனங்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். கலைத்துறை ரீதியான பணிகளில் தொட்டகாரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அதிரடியான பிரம்மாண்டமான வரவேற்புகள் மக்கள் மத்தியில் உங்களுடைய படைப்புகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதால் பெயர் புகழ் குவியம். அரசியல் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய மிகவும் அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. பொதுவாழ்விலிருப்பவர்கள் எந்தவிதமான திட்டங்களை செயல்படுத்தினாலும் அவை அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக அமைகிறது. எனவே பல பிரம்மாண்டமான நல்ல திருப்பங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். நீண்ட காலங்களாக எதிர்பார்த்த விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவை படிப்பதற்கான யோகங்கள் உண்டு. மாணவர்களுடைய உயர்கல்வி ரீதியான கனவுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். விவசாய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சிகள் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சிகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகருக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக நடந்தேறும்.